ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்னால் வந்து நம்ப முடியல. உன்னுடைய ஆட்டம் வந்து அந்தளவுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக பிரமாதமாக வந்திருக்கு. அடுத்த ஷேவாக்கை பார்த்த மாதிரி வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி Jaiswal virat kohli வந்து பாராட்டி வந்து பேசியிருக்காரு. தனிப்பட்ட காரணங்களுக்காக பார்த்தீங்கன்னா virat kohli இந்தியாவுக்கும் இங்கிலாந்து அணிக்கும் இடையான முதல் ரெண்டு டெஸ்ட் கேமில் வந்து ஆடலை. அவருக்கு பதிலாக தான் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து ஒரு ஒரு யங்ஸ்டராக வந்து rohit sharma வந்து பயன்படுத்தி வந்துட்டு இருக்காரு. இன்னொரு புறம் வந்து கே எல் ராகுல், ஜடேஜா இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா காயத்தினால வந்து அவதிப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால வந்து டீமோட பிளேயிங் லெவன் அப்படிங்கிறது கேமுக்கு கேம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மாறிக்கிட்டே இருக்குது. அந்த வகையில் வந்து இந்திய அணி எடுத்துக்கிட்டோம்னா மற்ற எந்த பிளேயருமே வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி கூட வந்து போடலை. பட் Jaiswal பார்த்தீங்கன்னா சபாரமாக ஆடி வந்து சதம் அடிச்சிருக்காரு. அவர் சதம் அடித்ததை rohit sharma, டிராவிட் அப்படின்னு எல்லாருமே வந்து கொண்டாடி இருப்பாங்க. ஒரு யங் பிளேயரு இந்த அளவுக்கு வந்து அபாரமாக செயல்படுறாரு அப்படின்னா கண்டிப்பாக அது எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கு. அந்த வகையில் வந்து அதை வீட்டில் இருக்கக்கூடிய virat kohli பார்த்தீங்க அப்படின்னா மேட்சை வந்து பார்த்துட்டு Jaiswal ரொம்ப மனசார பாராட்டியிருக்காரு. நம்பவே முடியல, அந்த மாதிரி இருந்துச்சு உன்னோட இன்னிங்ஸு. ஸோ தொடர்ந்து உனக்கு நல்ல எதிர்காலம் வந்து இருக்குது. மூணு ஃபார்மேட்லேயும் உன்னால் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ஆட முடியும் அப்படிங்கிறத நீ வந்து ப்ரூவ் பண்ணியிருக்க. ஷேவாக்குக்கு பிறகு உன்ன மாதிரி அதிரடியாக ஆடக்கூடிய ஒரு பிளேயரை நான் வந்து பார்க்குறேன். ஸோ அடுத்த ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ஷேவாக்காக வருவதற்கான எல்லா தகுதியும் வந்து உங்ககிட்ட வந்து இருக்குது. டெஸ்ட் cricket டில் உன்னால் வந்து செஞ்சுரி, டபுள் செஞ்சுரி, அதை தாண்டி ட்ரிபிள் செஞ்சுரி கூட உன்னால் வந்து அடிக்க முடியும். கெப்பாசிட்டி உங்ககிட்ட இருக்குது. தொடர்ந்து இதேமாதிரி நல்ல ஆடு அப்படிங்கிற மாதிரி virat kohli பார்த்தீங்க அப்படின்னா மனசார பாராட்டி வந்து பேசியிருக்காரு. நன்றி.